அமீரகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நிலையற்ற வானிலை தொடர்கிறது. இதனால் அமீரகத்தில் இன்றும் நாளையும் இடி, மின்னல், புயல், கனமழை, வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இன்றும் நாளையும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது வடக்கு, கிழக்கு மற்றும் கடலோர பகுதிகளில் கனமழை ஏற்படுத்தும் என்றும், மழைக்கு கூடுதலாக கடலில் இருந்து பலத்த காற்று வீசுவதால் நாளை புழுதி புயல் வீச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என கணிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை வெப்பநிலை குறையும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. திங்கட்கிழமை வரை ஈரப்பதமான வானிலை தொடரும் என சில பகுதிகளில் பனிமூட்டம் உருவாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடலின் சீற்றம் சிறிது முதல் மிதமானது இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் துபாய் RTA வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக முடிந்தவரை ஓவர்டேக் செய்வதை தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளது. பார்வை திறன் குறைந்தாலும் தண்ணீர் தேங்கி நிற்கும் சாலைகளிலும் மற்ற வாகனங்களிலிருந்து பாதுகாப்பு தூரத்தை பராமரிக்குமாறு துபாய் காவல்துறை வாகன ஓட்டிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. அதிகாரிகளின் கூற்றுப்படி கடந்த வாரம் பதிவான மழை பொழிவு 30 வருடங்களுக்கு முன்னர் அமீரகத்தில் பதிவான மழைக்கு சமம் என்றும், திடீரென கொட்டி தீர்த்த மழையால் நாடு வெள்ளத்தில் மூழ்கியது. ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்யும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள் மற்றும் பள்ளிகளுக்கு தொலைதூர கற்றலும் மாறியது. அமீரகம் பிப்ரவரி 1 முதல் 15 வரை 27 கிளவுட் சீடிங் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த பணிகள் நாட்டில் மழைப்பொழிவை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.